அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நீ நம்ம ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலிருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஒரு டெஸ்ட்டு போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஷ் என்கிறோம். சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஷ் என்கிறோம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சித்திர எழுத்து. இரண்டாவது வினா, சுமேரியரின் எழுத்து முறை எது? சுமேரியரின் எழுத்து முறை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கியூனிஃபார்ம். அடுத்த வினா, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ் பிராமி எழுத்து முறை. நாலாவது வினா, கடைசி மாபெரும் முகலாய பேரரசர் யார்? கடைசி மாபெரும் முகலாய பேரரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அவுரங்கசீப். அடுத்த வினா, இவர்களில் மாறுபட்ட ஒருவர் யார்? கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட ஒருவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மார்கோ போலோ. ஆறாவது வினா, மெக்னீசியமும் சிலிக்காவும் காணப்படும் அடுக்கு எது? மெக்னீசியமும் சிலிக்காவும் காணப்படும் அடுக்கு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிமா. அடுத்த வினா, நீசாக மாறும் பொருள் எது? நீசாக மாறும் பொருள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிரானைட். எட்டாவது வினா, கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம் என்ன? கடல் தூண்கள் உருவாவதற்கு காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கடல் அலை அரித்தல். ஒன்பதாவது வினா, செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுவது எது? செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இடைப்பட்ட திரள் மேகங்கள். செம்மறியாட்டு மேகங்கள்னா இடைப்பட்ட திரள் மேகங்கள். பத்தாவது வினா, சின்னுக்காற்று வீசும் நாடு எது? சின்னுக்காற்று வீசும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வட அமெரிக்கா. அடுத்த வினா, கிளிமஞ்சாரோ எரிமலை எவ்வகை எரிமலை? கிளிமஞ்சாரோ எரிமலை எவ்வகை எரிமலை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தனிந்த எரிமலை. கிளிமஞ்சாரோ எரிமலை வந்து ஒரு தனிந்த எரிமலை. பன்னெண்டாவது வினா, ஆயிரம் ஏரிகளின் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? ஆயிரம் ஏரிகள் நிலம் என்று அழைக்கப்படும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பின்லாந்து. அடுத்த வினா, பன்னாட்டு காடுகள் தினம் எப்பொழுது? பன்னாட்டு காடுகள் தினம் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மார்ச் இருபத்தி ஒன்று. பதினாலாவது வினா, உலக பேராளியல் தினம் எப்பொழுது? உலக பேராளியல் தினம் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜூன் எட்டு. உலக பேராளியல் தினம் ஜூன் எட்டு. பதினைஞ்சாவது வினா, உலக மக்கள் தொகை தினம் எப்பொழுது? உலக மக்கள் தொகை தினம் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூலை பதினொன்று. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று. பதினாறாவது வினா, நவீன உலகில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு எது? நவீன உலகில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டென்மார்க். அடுத்த வினா, உலகின் முதல் நில வரைபடத்தை வரைந்தவர் யார்? உலகின் முதல் நில வரைபடத்தை வரைந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அனாக்சிமேண்டர். பதினெட்டாவது வினா, எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? எந்த மொழியிலிருந்து டெமோக்ராசி என்ற வார்த்தை பெறப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிரேக்கம். பத்தொன்பதாவது வினா, இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார்? இந்தியாவில் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இருவரும், எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். இருபதாவது வினா, நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டு? நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகள். இருபத்தி ஓராவது வினா, தேசிய வாக்காளர்கள் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜனவரி இருபத்தி அஞ்சு. இருபத்தி ரெண்டாவது வினா, இந்திய தேர்தல் ஆணையத்தை அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எது? ஒரு முக்கியமான வினா. இந்திய தேர்தல் ஆணையத்தை அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரிவு முன்னூற்றி இருபத்தி நாலு. இருபத்தி மூன்றாவது வினா, இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது? இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தென்னாப்பிரிக்கா. இருபத்தி நாலாவது வினா, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. இருபத்தி அஞ்சாவது வினா, ஜி எயிட் நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளில் இல்லாத நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இந்தியா. அடுத்த வினா, சார்க் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளில் இல்லாத நாடு எது? சார்க் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளில் இல்லாத நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சீனா. இருபத்தி ஏழாவது வினா, பொருந்தாத ஒன்றை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத ஒன்றை கண்டறிக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிறு தொழில். அடுத்த வினா, பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை option C B R Ambedkar. இருபத்தி ஒன்பதாவது வினா, ரிங்கிட் என்பது எந்த நாட்டு பணம்? ரிங்கிட் என்பது எந்த நாட்டு நாணயம்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மலேசியா. கடைசி வினா, தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலிருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியை சந்திப்போம்.